செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாக்ஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து ஏதாவது சப்பாத்தி பண்ணிடுறது, குழம்பு ஊற்றி வைக்கிறது, சோறு ஆக்கி வைக்கிறது, இந்த தாளிச்ச சோறு இதெல்லாம் ஆக்கி இப்படி மூடி வச்சுக்குவேன் நான். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி சில்வரில் இது ஒன்று வச்சிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் பாக்ஸ் சில்வரில் வச்சிருக்கேன். சில்வரில் பெரிய ஹாட் பாக்ஸ் ஒன்று வச்சிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கல, மேலே வந்து கட்டி போட்டிருக்கேன். ஏன்னா வந்து இதே வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது. நாங்கள் ஒரு 2 பேர் தான் இருக்கும், போதுமானதாக இருக்குது. எனக்கு வந்து இதே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஹாட் பாக்ஸ். அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் 2 குட்டி ஹாட் பாக்ஸ் வச்சிருக்கேன். அது ஏதாவது சட்னி இந்த மாதிரி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாத்திரம், இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து இந்த குண்டா வந்து ஒரு பெரிய குண்டா ஒன்று வச்சிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரை கடாய், இதெல்லாம் வந்து மதுரை போனப்போ நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் மீனாட்சி அம்மன் கோயில் கிட்ட. இது வந்து ரொம்ப நல்லா வெயிட்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒன் டைம் தான் யூஸ் பண்ணேன், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதிலே வந்து வடச்சட்டி வாங்கிக்கலாம்னு நினச்சேன். இப்போ தான் இது யூஸ் பண்ண பின்னாடி சரி வடச்சட்டியும் ஒன்று வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். சரி முதல் தடவை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வச்சிருக்கேன். அதே மாதிரி இதுக்கு வந்து நான் லிட் எதுவும் வாங்கலை. என்கிட்ட வந்து ஆல்ரெடி லிட் இருக்குது. நான்ஸ்டிக் கடாய் கொடுத்த லிட்டு எல்லாமே வந்து என்கிட்ட வந்து ஆல்ரெடி இருக்குது. அதனால் அதை வச்சு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எந்த லிட்டும் வந்து வாங்கலை.